இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய முதல் வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்றார். இயேசு கிறிஸ்து தன்னுடைய முகத்தில் எச்சில் துப்பியவர்களை மன்னித்தார், தன்னை பரியாசம் பண்ணினவர்களை மன்னித்தார், தன்னை தூஷித்தவர்களை மன்னித்தார், தன்னை சிலுவையில் அறைந்து வேதனைப்படுத்தி கொன்ற அனைவரையும் மன்னித்தார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கும் பாவம் செய்து கொண்டிருக்கிற நமக்காக பிதாவே மன்னியும் என்று நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அதனால் தான் இந்த உலகத்தில் நாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்ட நம்மால் சொந்த குடும்பத்தினரை மன்னிக்க முடிவதில்லை, கணவரை மன்னிக்க முடிவதில்லை, மனைவியை மன்னிக்க முடிவதில்லை, பெற்றோரை மன்னிக்க முடிவதில்லை, ஏன் பெற்ற பிள்ளைகளை கூட மன்னிக்க முடிவதில்லை. அப்புறம் எப்படி மற்றவர்களை மன்னிக்க முடியும்? மற்றவர்களின் குற்றங்களை நாம் மன்னித்தால்தான் நம்முடைய பிதாவாகிய தேவன் நம்முடைய குற்றங்களை மன்னிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே ஒருவருக்கொருவர் தயவாய் மன்னித்து மறந்து மகிழ்ச்சியாய் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய இரண்டாவது வார்த்தை, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று தன்னோடு கூட சிலுவையில் அறையப்பட்ட ஒரு கள்ளனை பார்த்து இயேசு சொல்கிறார். பரதீசு என்ற வார்த்தை மூன்று முறை வேதாகமத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. முதலாவது, நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்ற இந்த வார்த்தை. இரண்டாவதாக, மூன்றாவது வானமாகிய பரதீசுக்குள் எடுத்துக்கொள்ளப்பட்டேன் என்று பவுல் சொல்லுகிற இந்த வார்த்தை. மூன்றாவதாக, ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு பரதீசுக்கு மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தை புசிக்க கொடுப்பேன் என்று ஆவியானவர் சொல்லுகிற இந்த வார்த்தை. இந்த மூன்று வேத வசனங்களின்படி பரதீசு என்பது மூன்றாவது வானத்திற்கு மேலாக உள்ள இடம் என்றும், இயேசுவை ஏற்றுக்கொண்டு உலக மாம்சம் பிசாசை ஜெயிப்பவர்களுக்கு மரணத்துக்கு பின் இந்த பரதீசில் தேவன் அவர்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார் என்றும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. ஆகவே உலக மாம்சம் பிசாசை ஜெயித்து என்றென்றைக்கும் இயேசுவோடு கூட பரலோக ராஜ்யத்தில் வாழக்கூடிய பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆமேன். இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய மூன்றாவது வார்த்தை, தன்னுடைய தாயாகிய மரியாளை பார்த்து அதோ உன் மகன் என்றும், தனக்கு அன்பான சீசனை நோக்கி அதோ உன் தாய் என்றும் இயேசு சொல்கிறார். யோவானும் இயேசுவின் தாயாகிய மரியாளும் இயேசுவினிடத்தில் மிகவும் அன்பு கூர்ந்தவர்கள். ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் வேத வசனங்களுக்கு கீழ்ப்படுகிறவர்கள் அவரில் அன்பு கூறுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. யோவானும் மரியாளும் அதோ உன் தாய், அதோ உன் மகன் என்று சொல்லும் பொழுதே அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள், இயேசுவில் அன்பு கூர்ந்தார்கள். இதே போல நீங்களும் தேவனுடைய வார்த்தைகளாகிய வேத வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து இயேசுவின் இடத்தில் அன்பு கூறுங்கள். அப்பொழுது என்றென்றைக்கும் இயேசுவோடு கூட வாழக்கூடிய பாக்கியத்தை இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் தந்து ஆசிர்வதிப்பார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினதை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்திலே தோன்றவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய நான்காவது வார்த்தை, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்பதாகும். நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கிறோம், பிதா என்னை தனியே விடுவதில்லை என்று சொன்ன இயேசு கிறிஸ்து இப்பொழுது ஏன் என்னை கைவிட்டீர் என்று பிதாவினிடத்தில் கேட்க காரணம், ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் பிரிவினை உண்டாக்கி அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆனால் இயேசு கிறிஸ்துவோ ஒரு பாவமும் செய்யாதவர். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட பொழுது பிதாவாகிய தேவன் நம் எல்லோருடைய பாவங்களையும் இந்த உலகத்தின் அனைத்து பாவங்களையும் அவர் மேல் சுமத்துவதற்காக வானத்திலிருந்து இறங்கி வந்தார். அப்பொழுதுதான் மூன்று மணி நேரம் பூமியில் அந்தகார இருள் உண்டானது. இயேசு உலகத்தின் பாவங்களை ஏற்றுக்கொண்டதினால் பிதாவின் முகம் அவருக்கு சிறிது நேரம் மறைக்கப்பட்டது. அப்பொழுதுதான் இயேசு, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று பிதாவை. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஐந்தாவது வார்த்தை தாகமாய் இருக்கிறேன் என்பதாகும். இயேசு இந்த வார்த்தையை சொல்வதற்கு காரணம், சங்கீதம் அறுபத்தொன்பது இருபத்தி ஒன்னில் என் தாகத்துக்கு காடியை குடிக்க கொடுத்தார்கள் என்று எழுதியிருக்கிற தீர்க்க தரிசன வார்த்தை நிறைவேறத்தக்கதாக இயேசு தாகமாய் இருக்கிறேன் என்று இந்த வார்த்தையை சொல்லுகிறார். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தைகள் ஒளிந்து போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. நாம் கடைசி காலத்தில் வந்திருக்கிறோம். ஆகவே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ள கடைசி கால தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறப் போகிறது. கர்த்தருடைய வருகையும் சமீபமாய் இருக்கிறது. இந்த வேத வசனங்கள் தான் கடைசி நாட்களில் நம்மை நியாயம் தீர்க்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே வேத வசனத்தின்படி பரிசுத்தமாய் வாழ்வதற்கு உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஆறாவது வார்த்தை முடிந்தது என்பதாகும். இயேசு பிதாவை நோக்கி, நீர் என்னை இந்த உலகத்திற்கு எந்த காரியமாய் அனுப்பினீரோ அந்த காரியங்களையும் உம்முடைய சித்தத்தையும் முழுமையாக நிறைவேற்றி முடித்து விட்டேன் என்று இயேசு பிதாவை நோக்கி சந்தோஷமாக கூறுகின்ற வார்த்தை தான் முடிந்தது. ஆனால் சுற்றி நின்ற ஜனங்களும் பிசாசு முடிந்தது என்ற வார்த்தையை கேட்டபொழுது இயேசுவின் வாழ்க்கை இத்தோடு முடிந்தது என்று நினைத்து சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இயேசுவோ தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி மரிக்க வேண்டும் என்பதற்காகவே மனிதனாக பிறந்தார். கடைசி சொட்டு இரத்தத்தையும் சிந்தி மரித்தார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் மாத்திரமே மனுஷனுடைய சகல பாவங்களையும் நீக்கி சுத்திகரிக்க முடியும். அவனுடைய பாவங்களிலிருந்து விடுதலை கொடுக்க முடியும். மனுஷனை பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு செல்ல முடியும். ஆகவே தான் தான் வந்த பணியை முழுமையாக நிறைவேற்றி முடித்துவிட்டு பிதாவாகிய தேவனை நோக்கி முடிந்தது என்று இயேசு சொல்கிறார். ஆகவே முடிந்தது என்று இயேசு சொன்ன வார்த்தை தோல்வியின் வார்த்தை அல்ல. இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசிய ஏழாவது வார்த்தை, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன் என்பதாகும். இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவின் கையில் தம்முடைய ஆவியை ஒப்புவித்தாரோ இதே போல ஒவ்வொரு மனுஷனும் தன்னுடைய மரண தருவாயில் இயேசு கிறிஸ்துவின் கையில் ஆவியை ஒப்புவிக்க வேண்டும்.
ஸ்தேவான் என்ற ஒரு தேவ மனிதனை யூத ஜனங்கள் கல்லெறிந்து கொலை செய்த பொழுது, இயேசுவே என் ஆவியை உம்முடைய கையில் ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி தன் ஜீவனை விட்டான். இது போன்ற நிச்சயம் ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்க வேண்டும். இந்த நிச்சயம் இல்லாமல் போனால் மரணத்திற்கு பின் உங்கள் ஆத்துமாவை பிசாசானவன் பாதாளத்திற்கு நேராக கொண்டு போய் வேதனைப்படுத்துவான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு வேத வசனங்களின்படி பரிசுத்தமாய் வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மரணத்தை குறித்து எந்த பயமும் இல்லாமல் இயேசுவே என் ஆவியை உம்முடைய கைகளில் ஒப்புவிக்கிறேன் என்று தைரியமாக சொல்ல முடியும். ஆமேன்.